அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சப்பாத்தி. சக்கரவள்ளி கிழங்கு நமக்கு சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது சப்பாத்தியாக செஞ்சு சா சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போது ரெண்டே ரெண்டு கிழங்கு எடுத்திருக்கேன். எனக்கு நாலு சப்பாத்தி அந்த அளவுக்கு போதும். ரெண்டு கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு நல்லா ஒரு நாலு விசில் வச்சு தண்ணி ஊற்றி நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த கிழங்கு வந்து இப்படி நம்ம சும்மா சாப்பிடும்போது ஒரு விசில் வச்சாலே போதும், இல்லைன்னா இட்லி பானையிலேயே வச்சு சாப்பிடுவோம். இது நல்லா மசிஞ்சு வரணும் சப்பாத்திக்கு. அதனால் இதை வந்து நல்லா தோல் இப்படி தொட்ட உடனே உறிஞ்சி வர மாதிரி செஞ்சுட்டு வேக வச்சதை நல்லா அது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி பிசைஞ்சாலுமே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அந்த குண்டு குண்டாக இருக்கும்ல அந்த பீசஸ்ஸு, அதனால் அந்த பொட்டேட்டோ மேஷ் பண்ணுவோம்ல மேஷர், அதை வச்சு நல்லா அழுத்தி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், இது மாதிரி பிசுறு இல்லாமல் அந்த குண்டு குண்டாக கொஞ்சம் கூட தட்டுப்படாத அளவுக்கு மாவாக இது மாதிரி பொட்டேட்டோ மே மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்படி மேஷ் ஆகணும்னா அது நல்லா வெந்தால் தான் முடியும். அதனால் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்படி நான் மேஷ் பண்ணி எடுத்து வச்சது ஒரு கப் அளவுக்கு அந்த கிழங்கு இருந்துச்சு. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு கரெக்டாக இருந்துச்சு. நல்லா வெண்ணெய் மாதிரி மசிஞ்சிருந்துடணும். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய பெருசாக இருந்த வெங்காயம்னா ஒரு வெங்காயம் அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதோட கொஞ்சமாக உப்பு. கொஞ்சம் உப்பு வந்து நம்ம எப்போவுமே ஒரு நாலு சப்பாத்திக்கு போடுவோம்ல, அது மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சாலே கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மசிச்சு வச்ச கிழங்கும் ஒரு கப் அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ நான் அரைச்சிட்டு வந்திருந்தேன்ல அந்த வெங்காய கலவை, அதை வந்து இதோட சேர்க்கிறேன் மாவோட. இந்த மாவில் நான் தனியாக உப்பு போடல, ஏன்னா நம்ம அந்த வெங்காயத்துலேயே உப்பு போட்டிருக்கோம்ல, அதே போதுமாக இருந்துச்சு. அதனால் நான் உப்பு தனியாக போடல. இது நல்லா பெசரிக்கலாம்.
பாருங்கள், இந்த கப்பில் தான் நான் மாவு அளந்தேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அந்த கிழங்கு அதுவும் இதோட போட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். இந்த தண்ணியாக எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் தேவையில்லை, இதே போதும். ஏன்னா நம்ம வெங்காயமே நல்லா தண்ணி விடும்ல அரைக்கும் போது, அதனால அதே போதும். நல்லா நம்ம எப்போவுமே மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மேலே அப்படியே வச்சிடலாம். இந்த மாவு சப்பாத்தி மாவுக்கு வந்து நம்ம ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே பிசைஞ்சிட்டு உடனே சுட்டுடலாம். ஊற வச்சா கொஞ்சம் தளர்ந்துடும். ஏன்னா வெங்காயம் இருக்குது, கிழங்கு இருக்குது. அதனால் நம்ம இது மாதிரி பால் மாதிரி சாஃப்ட் பாலாக இது மாதிரி தொட்டாலே விரல் உள்ளே போகுது பாருங்கள். அந்த மாதிரி நான் நாலு சப்பாத்தி தான் நினச்சேன், ஆனால் இந்த சைஸ் பால் எனக்கு ஆறு வந்துச்சு. ஆளுக்கு மூணு சப்பாத்தி வந்துச்சு. நார்மலாக நம்ம எப்போவுமே சப்பாத்தி போடுற மாதிரி பேன் வச்சு மாவை திரட்டி போட வேண்டியது தான். லைட்டாக கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நெய் ஊற்றிட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு ஆக்சுவலாக எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, சும்மாவே கூட சாப்பிட்றலாம். ஆனால் நான் வந்து சோயா சங்க்ஸ் கிரேவி பண்ணியிருந்தேன், அதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு எந்த கிரேவி நம்ம ரெகுலராக நம்ம சப்பாத்திக்கு செய்வோமோ, சிக்கன், மட்டன், எக்கு, இல்லை வெஜிடபிள் குருமா, நவரத்ன குருமா, அது மாதிரி எது வேணால் செஞ்சுக்கலாம். நார்மல் சப்பாத்திக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது மாதிரி. இந்த ரெசிபி வந்து சப்பாத்திக்கு தான், சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி. பாருங்கள், நம்ம நார்மல் சப்பாத்தி மாதிரியே தான் இருக்குது பார்க்க, பட் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நார்மல் சப்பாத்தி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம், ஆஃபீஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். ஆறு நாளும் நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.